Saravana speaks பாட்டும் பயனும். இந்த பகுதியில் மறுபடியும் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மார்கழி மாதத்தில் என் சிந்தனைகள். குளிர். பள்ளியை அரை மணி லேட்டாக ஆரம்பித்து அரை மணி லேட்டாக முடி முடிக்க கேட்டது. நடுக்கம். காலை ஐந்து முப்பது மணிக்கு தண்ணீர் தொட்டல். குளியல். சுடுநீர் குளியல் தொட்டியாகவே இருக்கக்கூடாதா? குடிக்கும் தண்ணீர் சில் ஃப்ரிட்ஜ் தண்ணீர் தேவையே இல்லை. டிஃபன் எப்பவும் விட கொஞ்சம் சூடா காரமா. ஷூஸ் எப்பவும் பாரம், ஆனா இப்போ சுகம். பள்ளி பை முன்பு சலிப்பு சலிப்பா இருக்கும் தூக்க, இப்போ குளிருக்கு பாதுகாப்பு. பள்ளியில் இன்டர்வெல் டாய்லெட் அவசியம் என உணர்த்திய காலம். பிளே கிரவுண்ட் அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். ஏன் எப்படி போர்த்தி கொண்டு முடங்கி தூங்காமல் தாத்தா பாட்டி காலை நாலு மணி எழுவது. கோவில் விசிட் வீட்டு கடமை பார்த்த பின்பு. முடியுமா? குளிரில் பாட முடியுமா? விடை பாட முடியும். பக்தி இருந்தால் பாட முடியும். ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு முறை கூட சென்ற போது அறிந்தேன். நாற்பத்தெட்டு வருட சேவை கோவில் பிரகாரத்தில் எதிரொலித்தது அது. அம்மா கூட படுபிசி மார்கழி மாதம் கடமைகளுக்காக. பயோரித்தம் அப்பா தாத்தா சொன்னது. குளிரிலும் வழக்கம் போல காலை ஐந்தரை மணிக்கு தூக்கம் கலைந்து எழுந்து எழுந்து குளியலறை அனுப்பிவிடும். சுவாமி பாவம், ஸ்வெட்டர் கூட இல்லாம இதில் அபிஷேகம் வேறு. சுடுநீர் அபிஷேகம் கிடையாது குளிருக்காக. தற்போது வட இந்திய கோவில் ஒன்றில் சுவாமிக்கு ஸ்வெட்டர் போடுவதாக செய்தி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். குளிர் டீச்சர் கட்டாயம் என சூழலில் படிப்பில் அதிக அளவில் கான்சன்ட்ரேஷன் உள்ளது. இந்த மதி படிப்பு மதி. மார்கழி மாதத்தில் என எனக்கு புரிந்த விஷயங்கள். மார்கழி மாதத்தில் ஓசோன் நல்லது. இதை இறை தேடுதல், உடல் சிரமங்கள் குறைவு, இயற்கை அனுபவிப்பு, கூடியிருந்து வாழல், விட்டு கொடுத்து வாழல், உள்ள உள்ளதை மதித்து வாழல், பிறருக்கு பிறரை மலி மதித்து வாழல். கலைகள் பாடல், ராகங்கள், தாளங்கள் பாடுதல், இலக்கியங்கள், இசைக்கருவி வாசித்தல், அலங்காரிப்புகள், சமையல் கலை வளர்ப்புகள்.
கூட்டு பிரார்த்தனை மகிமை, அர்ப்பணிப்பின் அவசியம். பெரியோர் சொல் சிறியோர் செயலாக இருக்க வேண்டும். மனம் ஒருமுகப்படுத்தலின் நன்மை. தனிமையில் இறை உணர்வு, சமுதாய வழி நடத்துதல், அமைதி பகிர்வு, தான தர்மம், தீயனை நீக்கி நல்லவை நாடுதல் என. அடாப்டேஷன் மனம் உடலுக்கு வர. நமது விசுகாலம் காலை நாலு மணி முதல் காலை ஆறு மணி வரை தினம் தினமும். இறை விசுகாலம் மார்கழி மாதம் முழுவதும் வருடம் ஒரு முறைதான். மார்கழி முடிந்தாலும் போங்கப்பா குளிர் விடவில்லை. நான் போர்த்தி கொண்டு தூங்க போனால் பொங்கல் வாசம் இழுக்கிறதே. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ் வாழ்த்துக்கள். பாலசரவணராஜன், ஓமலூர்.